நான் இன்றைக்கி கருவேப்பிலை தொக்கு பண்ண போகிறேன். இது வந்து நம்ம ஊறுகாய் மாதிரி ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப மெடிசினல் வேல்யூ உள்ள ரெசிபி. இந்த பவுல் நிறைய கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, உரத்தால், பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் 4-5 வத்தல் எடுத்திருக்கேன். நான் வந்து மிளகு ரொம்ப போடுறதுனால 3 டேபிள் ஸ்பூன் போடுறதுனால வத்தல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஊறுகாய் மாதிரி ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படின்றதுனால நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே புளி எடுத்திருக்கேன். அப்புறம் சால்ட்டு. நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போது பேன் நல்லா சூடாயிருச்சு. இதில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய், சிசமே ஆயில் விடுறேன். அதில் தனியா, உளுத்தம்பருப்பு, மிளகு, வத்தல், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பண்ணுங்கள். இது போட்டு ஒரு நிமிஷம் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கருவேப்பிலை போட்டுடலாம் அதில். இப்போ நான் 5 மினிட்ஸ் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நான் ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நான் அந்த புளியை வந்து அப்படியே இதில் அந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் வதங்குற மாதிரி அந்த சூடில் அப்படியே போட்டு வைக்க போகிறேன். இது நல்லா கூலானதும் மிக்சியில் சால்ட் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் மிக்சியில் போட்டு ரொம்ப நல்லா பேஸ்ட் மாதிரி நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பேன் நல்லா சூடாச்சு. இதில் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் செசமே ஆயில் நல்லெண்ணெய் விடுறேன். ஆயில் சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு. கடுகு வெடித்ததும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுடலாம். இதில் நம்ம இப்போ அரைச்சி வச்ச கருவேப்பிலையே இதில் போட போகிறோம். இதை நல்லா கொதிக்க விடணும். நம்மளுக்கு டெலிவரிக்கு அப்புறம் நம்ம ஹீமோகுளோபின் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாகும். அதுக்கு வந்து நம்ம டெய்லி இதை சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். மெயின் ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு வந்து முடி கொட்டுறது பெரிய ப்ராப்ளம். எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் இதை அடிக்கடி பண்ணி சாப்பிட ஆரம்பித்தேன் ரெகுலராக. எனக்கு இப்போது கொஞ்சம் ரொம்பவே கம்மியாக இருக்குது முடி கொட்டுறது.
இப்போ நம்ம விட்ட தண்ணி எல்லாம் போயிடுச்சு. ஆயில் வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா கூலானதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். 2 வீக்ஸ் வரைக்கும் எதுவும் ஆகாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ ஒரு டெய்லி ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஊறுகாய் மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.